என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு கைத்தறி கைத்திறன் துணிநூல் மற்றும் கதர்துறை தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் சார்பில் பூம்புகார் கைத்திறன் விருதுகள் வழங்கும் விழா மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு கைத்தறி கைத்திறன் துணிநூல் மற்றும் கதர்துறை தமிழ்நாடு கைத்திறன் தொழில்துறை வளர்ச்சிக் கழகம் சார்பில் பூம்புகார் கைத்திறன் விருதுகள் வழங்கும் விழா மாமல்லபுரம் தனியார் நட்சத்திர விடுதியில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அமைச்சர் அன்பரசன் கலந்து கொண்டு கைவினை கலைஞர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழையும் வழங்கினார். இதில் ஆறு குழுக்களுக்கு குழு உற்பத்தி விருதுடன் நாற்பதாயிரம் பரிசு, தாமிரபத்திரம், நான்கு கிராம் தங்க நாணயம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பண்பாடு சார்ந்த கைவினைப் பொருட்கள் விருது ஆறு நபர்களுக்கு தலா நாற்பதாயிரம் பரிசும் நான்கு கிராம் தங்க நாணயம், தாமிரபத்திரம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பூம்புகார் மாவட்ட கைத்திறன் விருது நூற்று முப்பத்தி ஓரு நபர்களுக்கு தலா பத்தாயிரம் வீதம் ரொக்கப்பணமும் ஐந்து கிராம் வெள்ளி நாணயமும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அடுத்த தலைமுறைக்கான கைவினை விருது இருநூற்றி எழுபத்தி இரண்டு இளைய கைவினை கலைஞர்களுக்கும் ரொக்க பரிசாக இரண்டாயிரமும் ஐந்து கிராம் வெள்ளி நாணயம் வழங்கப்பட்டது. நானூற்றி இருபத்தி ஆறு கைவினை கலைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு அறுபது லட்சம் மதிப்பிலான விருதுகள் வழங்கப்பட்டது. இந்தியாவிலேயே அதிக கைவினை கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான் என அமைச்சர் அன்பரசன் தெரிவித்தார். மேலும் கைவினை கலைஞர்கள் பொதுமக்களை கவரும் வகையில் பழைய முறையிலிருந்து மாறி பொருளை பார்த்தவுடன் வாங்க தூண்டும் அளவுக்கு புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொருட்களை செய்தால் மேலும் சாதனை படைக்கலாம் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளருமான we Tamilmani, முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான S R L Idhayavarman, Mamallapuram நகராட்சி தலைவர் வளர்மதி யஷ்வந்த் ராவ் உள்ளிட்டோருடன் துறை சார்ந்த அரசு உயரதிகாரிகள் மற்றும் கைவினை கலைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.